உரியவர்களிடத்திலே சொல்ல வேண்டும், இதிலே ஏதும் எஞ்சிவிட்டால் மிகுதமாகிவிட்டால் அதனை நாம் என்ன செய்வோம், உங்களுக்கு திருப்பி தருவோம். அல்லது எங்களுடைய மஸ்ஜிதுடைய ஒரு தேவை இருக்கின்றது அல்லது ஊருடைய ஒரு தேவை இருக்கின்றது, எதற்காக நாம் செலவு செய்வோம் அல்லது முஸ்லிம்களுடைய நலவுகளுக்கு நாம் செலவு செய்வோம் என்ற அனுமதியை அவர்கள் எடுத்துக்கொள்வார்களாக இருந்தால் அதற்காக செலவு செய்ய முடியும். அப்படி இல்லை என்றால் அந்த பணங்கள் உரியவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.
குர்பானிக்காக பிராணிகளை வாங்குவதற்காக சேர்க்கப்படக்கூடிய பணங்கள் எஞ்சுகின்ற போது இதனை உரியவர்களுக்கு மீண்டும் ஒப்படைக்க வேண்டுமா?
ஆம் ஷேக் அவர்களே, மிக முக்கியமானதொரு கேள்வி. பொதுவாக இந்த உதஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றுவதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் ஒருவர் தானாக முன்னின்று அதை நிறைவேற்றுவதே தான் மிகவும் சிறப்புக்குரியது. முடியாமல் போகக்கூடிய நேரத்திலே, சந்தர்ப்பம் கிடைக்காத நேரத்திலே என்ன செய்யலாம் என்றால், இன்னும் ஒருவரை அல்லது ஒரு நிறுவனத்தை அல்லது மஸ்ஜிதுடைய நிர்வாகத்தை பொறுப்பாக ஆக்க முடியும். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், ஒவ்வொரு பிராணிகளுக்கும் உதாரணமாக ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாட்டை குர்பான் கொடுப்பதாக இருந்தால் அந்த ஏழு பேருக்கான மாட்டுக்குரிய விலையை அவர்கள் என்ன செய்வார்கள், நிர்ணயிப்பார்கள். இந்த விலை நிர்ணயிக்கப்பட்டதற்கு பின்னால் ஒரு நபருக்குரிய பெருமானம், ஒரு பங்குக்குரிய பெருமானம் எவ்வளவு என்பதையும் அவர்கள் அறிமுகம் செய்வார்கள். உதாரணமாக ஒரு மாட்டுக்குரிய விலையை தீர்மானிக்கக்கூடிய நேரத்திலே அதில் ஒரு பங்குக்குரியது முப்பதாயிரம் ரூபாய் என்று அவர்கள் நிர்ணயித்து விட்டால் மூ ஏழு பேர்கள் இணையக்கூடிய நேரத்திலே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் பணம் சேர்கின்றது. இந்த பணத்தை அதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் சரியான முறையிலே நிறைவேற்ற வேண்டும். அதிலே அவர்கள் தரக்குறைச்சல் அல்லது மோசமான கெடுபிடிகள் செய்வார்களாக இருந்தால் அவர்கள் நாளை விசாரிக்கப்படுவார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இந்த பணத்தை இவர்கள் எடுத்துவிட்டால் முழுமையாக இந்த உதஹியாவுடைய விடயங்களுக்கே அந்த பணங்கள் செலவு செய்யப்பட வேண்டும். அதற்கு மாற்றமாக வேறு எந்த ஒன்றுக்கும் அவர்களுக்கு செலவு செய்வதற்கு முடியாது. தற்போது கூட்டாக அந்த குர்பானை நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே ஒரு உதாரணமாக ஒரு Masjid ஃபெடரேஷன் அல்லது அந்த விடயத்தை மஸ்ஜிதுடைய நிர்வாகம் அல்லது குர்பான் கமிட்டி என்று இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் மொத்தமாக ஒரு ஜமாத்தினர்கள் அல்லது ஒரு ஏரியாவிலே அவர்கள்தான் குர்பானை கூட்டாக நிறைவேற்றுவதற்கு பொறுப்பாக்கப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் பணத்தை சேர்த்ததற்கு பின்னால் மொத்தமாக அவர்கள் என்ன செய்வார்கள், பிராணிகளை வாங்குவார்கள். வாங்கக்கூடிய நேரத்திலே அவர்கள் விலையை ஒரு விலைக்கு தீர்மானித்திருப்பார்கள். இருந்தாலும் அந்த பிராணி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்திலே விலை குறைவாக கிடைக்கும். இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் அவர்களுக்கு சேர்த்து கொண்டார்கள் என்றால் விலையை, அதாவது குர்பானை வாங்கக்கூடிய நேரத்திலே, பிராணியை வாங்கக்கூடிய நேரத்திலே அந்த பிராணிக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் செலவாகும் என்று வைத்துக் கொள்வோம். அதனுடைய டிரான்ஸ்போர்ட்டுடைய செலவுகள் இருக்கலாம், வெளியூர்களில் இருந்து கொண்டு வருவதாக இருந்தால் இப்படியானது, அல்லது நாங்கள் குர்பானை அறுப்பதற்கு இரண்டு மூன்று நாளைக்கு முன்னால் வாங்கிவிட்டால் அந்த பிராணிக்குரிய செலவுகள் இருக்கும், அதற்கு உணவு கொடுக்க வேண்டும். இப்படியான செலவுகள் எல்லாம் மொத்தமாக ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் என்று வைத்துக் கொண்டு அதனை அறுக்கக்கூடிய நேரத்திலே அறுவை செலவுகள், பகிர்ந்தளிக்கக்கூடிய செலவுகள், இவைகள் எல்லாம் போக மொத்தமாக பத்தாயிரம் ரூபாய் எஞ்சி விட்டது.
ஒரு பிராணியிலே எஞ்சி விட்டது என்றால் இதனை கட்டாயமாக நாம் யாரிடத்திலே அந்த பணத்தை சேர்த்தோமோ அப்படியானவர்களுக்கு நாம் ஒப்படைக்க வேண்டும். நாம் கூட்டு குர்பான் செய்து விட்டோம் என்று இரண்டு லட்சம் ரூபாய் தான் ஒரு பிராணிக்கு செலவு வைத்திருக்கின்றது என்றால் அதிலே பத்தாயிரம் ரூபாய் எஞ்சி விட்டது. இதனை உரியவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கொடுத்து விட வேண்டும். இல்லாமல் எங்களுக்கு என்ன செய்ய முடியாது, அதிலிருந்து வேறொரு ப்ரொஜெக்டை நாம் செய்வோம் என்று அந்த பணத்தின் மூலமாக உரியவர்களுடைய அனுமதி இல்லாமல் செலவு செய்வதற்கு மஸ்ஜிதுடைய நிர்வாகத்துக்கோ குர்பானுடைய கமிட்டிக்கோ அல்லது அதுக்கு பொறுப்பாக இருந்து செய்யக்கூடியவர் எவருக்குமே அனுமதி கிடையாது. மார்க்கத்திலே தடை. ஆனால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? பணத்தை சேர்க்கக்கூடிய நேரத்திலே அதிலே பேணுதலாக இருக்க வேண்டும், மிகவும் பேணுதலாக இருக்க வேண்டும். பணத்தை சேர்க்கக்கூடிய நேரத்திலே உரிய அந்த செலவுகளுக்கான பணத்தை அவர்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். உரியவர்களிடத்திலே சொல்ல வேண்டும், இதிலே ஏதும் எஞ்சிவிட்டால் மிகுதமாகிவிட்டால் அதனை நாம் என்ன செய்வோம், உங்களுக்கு திருப்பி தருவோம், அல்லது எங்களுடைய மஸ்ஜிதுடைய ஒரு தேவை இருக்கின்றது அல்லது ஊருடைய ஒரு தேவை இருக்கின்றது, எதற்காக நாம் செலவு செய்வோம், அல்லது முஸ்லிம்களுடைய நலவுகளுக்கு நாம் செலவு செய்வோம் என்ற அனுமதியை அவர்கள் எடுத்துக்கொள்வார்களாக இருந்தால் அதற்காக செலவு செய்ய முடியும். அப்படி இல்லை என்றால் அந்த பணங்கள் உரியவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.